டென்த்து ஃபஸ்ட்டு லெசனில் இலக்கணம் எழுத்து சொல். எழுத்து சொல்லை வந்து பார்க்கலாம். எழுத்து இரண்டு வகைப்படும். எழுத்து வந்து எப்போதுமே ரெண்டு வகைப்படும். முதல் எழுத்து, சார்பெழுத்து. எழுத்தோட ரெண்டு வகைகள் எதுன்னு கேட்டால் முதல் எழுத்தும் சார்பெழுத்தும் தான் எழுத்தோட வகைகள். முதல் எழுத்து உயிர் எழுத்துக்கள் அ ஆ இ ஈ உ ஊ. உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டும் முதல் எழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் இக்கு இங்கு இச்சு இஞ்சு. மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் முதல் எழுத்துக்கள் தான் வரும். உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் ஆகிய முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள். மு முதல் எழுத்துக்கள் முப்பது. சார்பு எழுத்துக்கள் உயிர் எழுத்து, உயிர்மெய். சார்பெழுத்துக்கள் உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் ஆகிய பத்தும் சார்பெழுத்துக்கள் ஆகும். உயிர்மெய் எழுத்து தெரியும், காங்காச்சா. அந்த உயிர்மெய் எழுத்துக்கள்லேருந்து ஆயுதம் அக்கு, உயிர் அளபடை, உயிர் வந்து அளபெடுத்து வரத்து, சொல்லோட ஓசை செய்யுளோட ஓசையை அதிகரிக்க உயிர் எழுத்துக்கள் அளபெடுத்து வரத்து உயிரளபடை. ஒற்றெழுத்துக்கள் அளபெடுத்து, ஒரு ஒற்று ஒற்றுக்கு வந்து ஒரு மாத்திரை தான், சாரி ஒற்றெழுத்துக்களுக்கு அரை மாத்திரை தான்னா அதில் அளபெடுத்து அது ஒரு மாத்திரை அளவுக்கு வரத்து ஒற்றளபடை. உயிரெழுத்துக்களுக்கு நெடில் எழுத்துக்கள் தான் வந்து அளபெடுக்கும். நெடில் எழுத்துக்களில் வந்து ரெண்டு மாத்திரைனா உயிர் அளபு அளபெடுக்கிறதுனால மூன்று மாத்திரையாக வரத்து உயிரளபடை. குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், இது எல்லாமே குறுக்கங்கள். குற்றியலுகரம்னா உகரம் வந்து குறைஞ்சி ஒலிக்கிறது, லிகரம்னா இகரம் குறைஞ்சி ஒலிக்கிறது குற்றியலிகரம். ஐகார குறுக்கம் ஐ எழுத்து வந்து அதோட மாத்திரை அளவுல இருந்து குறைஞ்ச ஓசை கொடுத்து வரத்து. ஔகார குறுக்கமும் அதே தான், மகர குறுக்கமும் அதுதான். ம இம்மு வந்து இம் எழுத்து ஒரு மாத்திரை அரை மாத்திரையிலேருந்து கால் மாத்திரை குறைஞ்சி ஒலிக்கிறது. ஆயுத குறுக்கமும் அதே தான், அரை மாத்திரையிலேருந்து கால் மாத்திரை அளவு குறைஞ்சி ஒலிக்கிறது. ஆகிய பத்தும் சார்பெழுத்துக்கள் ஆகும். அளபெடுத்தல் நீண்டு ஒலித்தல்னு பேர். அளபெடுத்தல் நீண்டு ஒலித்தல். பேச்சு வழக்கில் சொற்களை நீட்டி ஒலித்து பேசுவோம். அது உணர்வுக்கும் இனிய ஓசைக்கும் அளபெடுத்தல் பயன்படுகிறது. நம்ம வந்து நீட்டி பேசுறது வந்து உணர்வு பூர்வமாகவும் ஒரு ஓசைக்காகவும் அது அழகாக இருக்குது, அளபெடுக்குது. அம்மா, தம்பி அப்படின்லாம் நம்ம அளவெடுத்து பேசுறது. கீரையோ கீரை, மீனோ மீன், இதெல்லாம் வந்து அளபெடுக்கிறது. விழித்தல், இதெல்லாம் விழித்தலில் வரும். அளபெடுத்தல் வந்து அந்த வார்த்தையே இப்போ மா மா இம்மு ப்ளஸ் ஆ, அது வந்து அளபெடுத்து அ குறியில பெற்று வந்திருக்குது. இதுதான் அளபெடுத்தல்னு சொல்கிறாங்க.
ஃபஸ்ட்டு உத் உயிரெழுத்துக்கள் அளபெடுக்கிறத பார்ப்போம். செய்யுளின் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கின்ற உயிர் நெட்டெழுத்துக்கள், உயிர் நெட்டெழுத்துக்கள் தான் அளபெடுக்கும். ஏழும் தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும். உயிர் நெட்டெழுத்துக்களோட அளவு, மாத்திரை அளவு எத்தனைன்னு கேட்டால் ரெண்டு. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, அவ்லாம் வந்து ரெண்டு மாத்திரை அளவை கொண்டது. அதை குறிக்க நெட்டெழுத்துக்களின் இனமான குற்றெழுத்துக்கள் அவற்றின் பின்னால் வரும். அவ்வாறு வருவது உயிரளபடை எனப்படும். இந்த ஆவுக்கு ஆ நெடில் க பக்கத்தில் அ குறில் வரும். அந்த மாதிரி உயிரளபடை வரும். உயிரளபடை மூன்று வகைப்படும். உயிரளபடை மூன்று வகைப்படும். செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. உயிர் உயிரளபடை, செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடைன்னு மூன்று வகைப்படும். செய்யுளிசை அளபடை செய்யுளின் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலை செய்யுளிசை அளபடை என்போம். இதுக்கு வந்து செய்யுளிசை அளபடைக்கு இசை நிறை அளபடை என்ற பெயரும் உண்டு. செய்யுளிசை அளபடைக்கு இசை நிறை அளபடை என்ற பெயரும் உண்டு. இசை நிறை அளபடைக்கு வேறு பெயர் என்னன்னு கேட்டால் நம்ம செய்யுளிசை அளபடைன்னு சொல்லணும். ஓதல் வேண்டும் மொழி முதல், ஓதல் வேண்டும் மொழி மொழி முதல்ல வந்திருக்குது. முதல் வார்த்தைக்கு முதல் எழுத்துல ஓதல் வேண்டும் அப்படின்னு வந்திருக்குது. உறார் குறுநோய், உறார்க்கு முதல் எழுத்துல ரெண்டாவது உறார்க்கு, அதனால மொழி இடையில வந்திருக்குது. நல்ல படாப்பறை, நல்ல படாப்பறை, அந்த இறுதியில படா ப டா தான் ஒரு வார்த்தையை. நல்ல படா பறை இறுதியில மொழியோட இறுதியில வந்திருக்குது. இது வந்து செய்யுளிசை அளபடை. அடுத்தது இன்னிசை அளபடை. செய்யுளின் ஓசை குறையாத இடத்திலும், செய்யுளோட ஓசை குறைஞ்சே இருக்காது, ஆனாலும் இனிய ஓசைக்காக அளபெடுத்தி அளபெடுப்பது வந்து இன்னிசை அளபடைன்னு சொல்றாங்க. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்ற அங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை அப்படி சொன்னாலே அது அதே பொருளை தான் தரும். செய்யுளோட ஓசையும் நல்லா தான் இருக்குது. ஆனால் ஒரு ராகமாக வரணுன்ற மாதிரி கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்ற அங்கே எடுப்பதுவும் எல்லாம் தலை சாரி எல்லாம் மழை அப்படின்றதுக்காக ஊ அளபெடுத்து வந்திருக்குது. அதுதான் இன்னிசை அளபடை. செய்யுளோட ஓசை குறையாத போதும் அளபெடுப்பது இனிய ஓசைக்காக அளபெடுப்பது இன்னிசை அளபடை. அடுத்தது சொல்லிசை அளபடை. செய்யுளின் ஓசை ஒரு பெயர்ச்சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுத்து சொல்லிசை அளபடை ஆகும்.
செய்யுளின் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபெடை ஆகும். அதாவது செய்யுளோட ஒரு பெயர் சொல் வந்து பெயர் சொல் வந்து எச்ச சொல்லா திரிந்து அளபெடுப்பது. அது எச்ச சொல்லா, இப்போ எச்ச சொல்லுனாலே வினை எச்சம், பெயரெச்சம் அப்படி சொல்கிறோம்ல, அது எச்ச சொல்லா அந்த பெயரெச்சத்தில் எச்சமாவோ இல்லை வினையெச்சத்தில் எச்சமாவோ திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை. சொல்லோட ஓசைக்காக அது திரிந்து அழகு அளபெடுக்குது. இது சொல்லிசை அளபெடைன்னு சொல்லப்படுது. உரநசையி உள்ளம் துணையாகச் சென்றார் வரநசையி இன்னும் உளேன். இதை வந்து நசை, நசைன்றது விருப்பம்னு அர்த்தம். நசை அது வந்து ஈ சேர்ந்தாலே வினையெச்சம் வரும்போது ஈ சேர்ந்தா அது வினையெச்சம். விரும்பி என்னும் பொருள் தருவதாக நசையி என அளபெடுத்தது. பெயர் சொல் வினையடையாக மாறியது. அதான் வினையெச்சமாக இந்த பெயர் சொல் வந்து வினையெச்சமாக மாறி இருக்குது நசையின்ட்டு. அதுதான் வந்து சொல்லிசை அளபெடை. அடுத்தது ஒற்றளபெடை. செய்யுளின் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்களான இங்கு, இங்கு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு, இவ்வு, இய்யு, இர், இல்லு, இள்ளு ஆகிய பத்தும் அக் என்னும் ஆய்த எழுத்தும் அளபெடுப்பது ஒற்றளபெடை எனப்படும். ஞஞன நமன மெல்லினத்தில் மெல்லின மெய்களும் எரள வழல இடையின மெய்களில் ராவும் ழாவும் கிடையாது. வ இ சாரி இவ்வு இய்யு இல்லு இல்லு ஆகிய பத்தும் அக் என்ற ஆயுத எழுத்தும் அளபெடுப்பது ஒற்றளபெடை ஆகும். எஃகிலங்கிய கைகையராய் கயர கயராய் இன்னுயிர் வெக்குவார்க்கில்லை வீடு. எஃகு எஃகிலங்கிய கையராய் இன்னுயிர்க்கு வெக்குவார் கில்லை வீடு. வெகுவார்க்கு அப்படின்னு சொல்ல ஒரு இக்கு மட்டும் போட்டால் வெகுவார்க்கு எஃகில்லை அப்படின்ட்டு சாதாரணமாக வரும். அந் அந்த ஓசையை வந்து செய்யுளோட ஓசையை அதிகரிக்க குறைஞ்சி ஒலிக்கும் போது அதை அதிகரிக்கிறதுக்காக நம்மளுக்கு ஒற்று அளபெடுக்குது. இங்கே ஆயுத எழுத்து ஆயுத ஒற்று வந்து அளபெடுத்து இருக்குது.